ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி எண்பத்தாறாவது ஸ்லோகம். கஸ்யாபி பும்சஹ கனகாபகாயாஹ புண்யே சலீலம் புலினே சயலோ சயாலோஹ சமீபவ்ருத்திஹ மணிபாதுகே த்வம் संवाहयन्ति इव पदं करैः स्वैः. कस्यापि पुंसः कनकापगायाः पुण्ये सलीलं पुलिने शयालोः समीपवृत्तिः मणिपादुके त्वं संवाहयन्ति इव பதம் கரைஹி ஸ்வைஹி. மணிபாதுகே அப்படின்னு மணுபாதியை கூப்பிடுறார். கஸ்யாபி பும்சா, ஏதோ ஒரு புருஷன், ஸ்ரீரங்க பெருமாள் அப்படி சொல்கிறார். கஸ்யாபி பும்சா, பும்சான்னா ஒரு ஒரு மனிதன். அவன் புண்ணியே புனித தீர்த்தமான கனகாபகாயாக பொன்னி என்று அழைக்கப்படும் காவிரியின், இந்த பொண்ணுன்னா தங்கம், அதனால் கனகா கனக அபகாயாக அப்படின்னு அர்த்தம் பண்ணிட்டு பொன்னி என்று அழைக்கப்படும் காவிரியின் புலினே மணல் மேட்டில், அது கரையில் உள்ள ஸ்ரீரங்கத்தில் சலீலம் எல்லாவித சௌகரியத்துடன் ரொம்ப சந்தோஷமாக சுலபமாக இருக்கான் பெருமாள். அதனால் எல்லாவித சௌகரியத்துடன் சயாலோகோ சயனித்து கொண்டிருக்கிறான். அவனுடைய சயாலோகன்னா சயனித்து கொண்டிருக்கிறவனுடையன்னு அர்த்தம். நம்ம தனித்தனியாக போட்டிருக்கோம். சயனித்து கொண்டிருக்கிறான் அவனுடைய சமீப விருத்தி, மிகச் சமீபத்தில் தேவரீர் இருக்கிறீர். பாதுகா பெருமாளோட பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம். அர்த்தமாக அது ஏதோ ஒரு புருஷன் புனித தீர்த்தமான காவிரி என்றழை சாரி பொன்னி என்றழைக்கப்படும் காவிரியின் மணல் மேட்டில் எல்லாவித சௌகரியத்துடன் சயனித்து கொண்டிருக்கிறான். அவனுடைய மிகச் சமீபத்தில் தேவரீர் இருக்கிற இருக்கிறீர். தேவரீர் துவம் தேவரீர் பதம் அந்த பெருமானுடைய திருவடிகளை ஸ்வைஹி கரைஹி உமது கைகளால், கரைகின கைகளால், இந்த இடத்துல கைக்கு வேறு அர்த்தம் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஏன்னா நம்ம இங்கே ரத்ன கற்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். உமது ரத்ன கற்கள் வீசும் ஒளிக்கதிர்கள் என்கிற கைகளில், அது கை மாத்திரம் இல்லை, கைகளில் உள்ள விரல்களால், கையால் மாத்திரம் இல்லை, கையால் இருக்கிற விரல்னால, நான் விரல் தானே ஒளி கட்டுற மாதிரி இருக்கும். உமது ரத்ன கற்கள் ஒளி ரத்ன கற்கள் வீசும் ஒளிக்கதிர்கள் என்ற கைகளில் உள்ள விரல்களால் சம்வாகயந்தி இவ வருடிக்கொண்டிருக்கிறீர் என்று தோன்றுகிறது. பாதுகை பெருமாளோட காலில் தான் இருக்கும் எப்போ பார்த்தாலும். அந்த பாதுகை மேலே இருக்கிற இரத்தகற்கள்லாம் ஒளி வீசுகின்றன. அவைகளெல்லாம் அந்த பாதுகையின் கைவிரல்கள் போலவும் அவைகள் பெருமானுடைய திருவடியை எப்பொழுதும் வருடிக்கொண்டிருக்கின்றன என்பது போலவும் இவருக்கு தோன்றுகிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். மேலே பொதுவாக எழுதுகிற மாதிரி பொன்னி என்றழைக்கப்படும் காவிரி கரை, புலினேங்கிறது ரொம்ப முக்கியம். புலினேன்னா மணல், மணல் குன்று, மணல் மேடு, அது ஸ்ரீரங்கம், இதெல்லாம் இன்டைரக்டாக எழுதியிருக்கார். பாசுரம் உங்களுக்கு புரிஞ்சுடுத்துன்னு நினைக்கிறேன். இப்போ படிக்கலாம் பாசுரம். கஸ்யாபி பும்சா கனகாப காயாः புண்யே சலீலம் புலினே சயாலோஹோ சமீபவృత్తి மணிபாதுகே த்வம் சம்வாஹயந்தி இவ பதம் கரைஹி ஸ்வைஹி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.